சொல்றது.
கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும். இருக்கிற பூராத்தையும் ஒரே நாள்ல
நாங்க எங்க கொட்டினப்பா? இங்க வாருப்பா, எங்களுமே சொல்லிட்டு இருக்குவா.
அன்னைக்கு யார் யார் ஓட்டுனது?
அன்னைக்கு
அன்னைக்கு நான் இல்லவே இல்லை.
நிறைய கொட்டி இருக்க.
பாத்தியா நீ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முழு ஆண்டு பரீட்சை முடிஞ்ச பின்னாடி நாங்கள் வெயிலில் அலைஞ்சிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா அந்த வந்து கேரம் போர்டு வாங்கி எங்களை விளையாட வச்சாங்க. நாங்களும் வேணும்னே வெயில் அடின்னு சொல்லிட்டு அப்பா அந்த வாங்கி தந்த கேரம் போர்டை வச்சு தோட்டத்தில் விளாண்டுட்டு இருக்கோம். நாங்கள் சண்டை போட்டே இருப்போம். அப்பா அந்த கேரம் போர்டு வாங்கி தந்தோடனே திருப்பி சண்டை போட ஆரம்பிக்கிறோம். இப்போதே அமைதியாக விளாடுறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மணிக்கு சேட்டை பண்ணிட்டு விளையாடுவீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் தம்பி சொல்கிறது உண்மைதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கேரம் போர்டு ஏதாவது வாங்கி விளாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்தா குரு.
நீயும் நான் கொட்டுறா எப்படி கொட்டுற? எங்க மட்டும் சொல்றது.
கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும். இருக்கிற பூராத்தையும் ஒரே நாள்ல
நாங்க எங்க கொட்டினப்பா? இங்க வாருப்பா, எங்களுமே சொல்லிட்டு இருக்குவா.
அன்னைக்கு யார் யார் ஓட்டுனது?
அன்னைக்கு சேர்ந்து கொட்டினா.
அன்னைக்கு நான் இல்லவே இல்லை.
நிறைய கொட்டி இருக்க.
பாத்தியா நீ?
சொல்றோம்.
பார்த்து எம்புட்டு கொட்டிருக்கோம், நல்லா பாரு.
நீ தான் இப்படி குத்துற.
ஆ, ஃபர்ஸ்ட் மைனஸ்.
நான் ஃபர்ஸ்ட் மைனஸ்.
ஸ்டார்டிங் மட்டும் ஃபர்ஸ்ட் மைனஸ். நீ வர வரலாம் ஃபர்ஸ்ட் மைனஸ் ஆகுது.
எப்படி வாய் வச்ச? அப்படித்தானே வாய் வச்ச? இப்படித்தானே வாய் வச்ச? அண்ணா, இப்படித்தானே வாய் வச்ச?
எடுத்தாடுறா.
ஒரு ஆட்டம் உட்காரு.
பாடி வந்த வெளியே பாட்டி குத்தம் கூட்டம் கூட்டம் கொல்லி.
அப்படி அப்பா அடிக்கிறாங்க.
லே.
நல்ல.
டிஸ்க்கு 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 ஏ டிஸ்க்கு டிஸ்க்கு ஏ
தண்ணி ஃபுல்லாச்சு வெளியே போயிடுச்சு. வாடி பச்சை பிள்ளை வெளியே.
அண்ணே அண்ணே அண்ணே, நீ தண்ணி குடிச்சது
நான் பச்சை பிள்ளையா?
பிடிக்க மாட்டியாடா?
அப்போ, நீ தண்ணி குடிச்சது அப்போ வீடு எடுத்து குடிச்சு.
ஆடி பச்சை பிள்ளை வெளியே.
அண்ணே, அடிக்க போச்சுண்ணே.